ஆனால் ராமானுஜர் சொல்றாரேன்னு விண்ணப்பித்துக் கொண்டார். ரங்கநாதர் கொடுக்கலாம் இல்லையா? ரங்கநாதருக்கு சக்தி இல்லையா? உடனே ஸ்ரீரங்கநாதர் சொன்னார், காஞ்சிபுரம் தேவ பெருமாள் இடத்துல போம், அவர் கண் கொடுப்பார் என்று சொல்றார். அப்ப இவாள்லாம் கூட பெருமாள்லாம் கூட காஞ்சிபுரம் வரதராஜன் கிட்ட போ அப்படின்னு சொன்னா இவாள்லாம் கூட கொஞ்சம் ஆலோசனை பண்ணி கிருப செல்வா போல இருக்கு. வரதராஜன் பெருமாளே பெருமாளை காட்டி வரதராஜன் இடத்துல போன்னு சொன்னா அப்ப வரதராஜனுடைய ஒரு நிரர்கல கிருபா பிரவாகம் எப்படி இருக்கணும்? அதனால்தானே அவனை பேரு அருளாளன்னு சொல்லுகிறோம். உடனே ஸ்ரீ ராமானுஜரும் குருத்தாழ்வானுமாவே சேர்ந்து சில ஸ்ரீ வைஷ்ணவர்களோட யாத்திரை புறப்பட்டு காஞ்சிபுரம் வந்து சேர்ந்து பேரருளான சேவிச்சு வரதராஜஸ்தவம் பாடினதுமே கண் மலர்ந்து வரதராஜனை சேவிச்சார் அப்படின்னு சொன்னா மற்ற பெருமாளால் பெருமாள் கூட தாட்சண்யம் பார்த்து கொண்டு இருக்க, ஆனால் கூரத்தாழ்வான் வந்ததுமே ராமானுஜர் வந்ததுமே பேரருளானம் உடனே அடுத்த கணம் கண் கொடுக்கிற அழக பார்த்தார். அவர் கண் கொடுக்கும் தெய்வம். உண்மையிலே இந்த கண் கண்ணு இல்லை, சகல ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஸ்ரீரங்கநாதனும் கண்ணு இல்லை, சகல ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஸ்ரீ ராமானுஜன் தான் கண். அந்த கண்ணை கொடுத்ததும் பேரருளாளன் தான். ராமானுஜர் வரதனே கதின்னு இருந்தார், தீர்த்த கைங்கரியமே பணி கொண்டு இருந்தார். பெரிய காரியங்களை சாதிக்க வல்லவர், 108 திவ்ய தேசங்களிலேயும் விளக்கேறும்படியா செய்யக்கூடியவர், துர்மதங்களை கண்டனம் பண்ணி வைஷ்ணவ சித்தாந்தத்தை செய்யக்கூடியவர், எங்கு பார்த்தாலும் விஷ்ணு பக்தியை நிலைநாட்டக்கூடியவர். அவர் தன் மகிமை தனக்கு தெரியாதபடி மடப்பள்ளி கைங்கரியம் செய்கிற ஒரு பிராமணனை போல தீர்த்த கைங்கரியம் பண்ணி கொண்டு இதுவே நமக்கு புருஷார்த்தம், இதுவே போரும்னு இருக்கிறார். ஆனால் ஸ்ரீரங்கநாதர் அவர் எப்படியாவது தன்னிடத்துல கொண்டு வர பார்க்கிறார், தன்னிடத்துல கொண்டு வர பார்க்கிறார். தன்னுடைய சன்னிதானத்துல மங்களாசாசனம் பண்ணக்கூடிய திருவரங்க தரையறி என்கின்றவரை அழைத்து நேர காஞ்சிபுரம் போய் ராமானுஜரை கொண்டு வரும்படியாக நம்பெருமாள் நியமிக்க, ரங்கநாதன் நியமிக்க அரையர் நேர செல்லுகிறார் வரதராஜன் சன்னிதானத்துக்கு. நன்றாக பாடுவார், ஆடுவார். விஷ்ணோர் கானஞ்ச நிருத்தஞ்ச நடனஞ்ச விசேஷதான பெருமாளை மயக்கணுமானா அதான் வழி. ஆடவும் பாடவும் செய்யணும். ஆடினா பாடினா பெருமாள் மயங்கிடுவார். வரதராஜன் தன்னுடைய தாசி போல இருக்கக்கூடிய இந்த அரையரை அனுப்பிச்சிருக்கிறார். பெருமாள் வரதனுடைய சன்னிதானத்திலே தான் ஆடணும் அப்படின்னு வந்திருக்கிறார். திருக்கச்சிலம்பிகள் இடத்துல விண்ணப்பித்துக் கொண்டார். திருக்கச்சிலம்பிகள் வரதராஜனிடத்துல விண்ணப்பித்துக் கொண்டார். வரதராஜன் சொன்னார், நாளைக்கு நாம் திருவோலக்கத்துல வீழ்ச்சி இருப்போம், அங்கு அரையர் வந்து சேவிக்கலாம் என்று நியமிச்சதும் தயாராயிட்டார் அரையர். வெளிமண்டபத்துல பகவான் வந்து வீற்றிருக்கிறான். அரையரும் ரெடியாயிட்டார். அருளப்பாடு இட்டார். அருளப்பாடு திருவரங்கத்தரையர் அப்படின்னதும் உடனே அடியேன் அப்படின்னு எடுத்திருந்தார். தன் தாளத்தை எடுத்துக்கொண்டார், சேவிக்க ஆரம்பிச்சார்.
ஒரு அரசனிடத்திலிருந்து ஒருத்தர் வந்து இங்க சேவிச்சாலானா அவளை கௌரவிக்கணும், இல்லாத போனா அந்த அரசனை அவமதிச்சதாயிடும். அதனால ராஜாக்களுக்கு ராஜாக்கள் அப்படி ஒரு முறை. நமக்கு ராஜா இல்லை, இப்போ நாமே தான் ராஜான்னு நினைச்சுக்க வேண்டாம், ராஜா இல்லைன்னு நினைச்சுக்க வேண்டாம். தற்போது சுதந்திர நாடா போயிட்டு ராஜாவெல்லாம் ஒழிஞ்சாயிடுச்சு. அதனால ராஜாவே இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவா. சில பேர் சொல்லுவா அவாவாளுக்கு அவாவா ராஜா, அதுக்குதான் சுதந்திரம்னு பேருன்னு சில பேர் சொல்லுவா. ரெண்டும் இல்லை. ஏன்னா அவாவா உடம்பே அவாவாக்கு சொன்னதை கேட்கல, அவாவா அவாவா ராஜான்னு எப்படி சொல்றது? அவாவா ஆம்படியாலே அவாவாக்கு சொன்னது தெரியல, யாருக்கு ராஜா? ராஜா யாருன்னா ராஜா இல்லாம இல்லை, ராஜா இருக்கார். ராஜா இல்லாம இல்லை. எங்க ராஜா இருக்கிறார்னா ரங்கராஜன், வெங்கடராஜன், சௌரிராஜன், சுந்தரராஜன், வரதராஜன், இவ்வளவு ராஜாக்கள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கு. ராஜாலாம் நிறைய இருக்கா, ராஜா இல்லைன்னு சொல்ல, இல்லாமையா இவ்வளவு க்ஷேமமா இருக்கு லோகம். ரங்கராஜனிடத்திலேருந்து வந்த திருவரங்கத்தரையர் தேவராஜனா இருக்கக்கூடிய வரதன் சந்நிதியில இவர் கீர்த்தனம் பாட, வரதா பரம ரசிகராச்ச இப்படி தலையை ஆட்டி கொண்டு ரசிச்சு கொண்டு இருக்கிறார். அடிக்கடி பெருந்தேவி தாயார் முகத்தையும் பார்க்கிறார். வந்திருக்கிறவர் பெருமாள் மயங்கி விட்டாருன்னு தோணி போயிட்டு நன்னா ஆடுறார். ஆடி முடிஞ்ச பிறகு சம்மானம் பண்ணணும். அரையரை கூப்பிட்டு உமக்கு என்ன வேணும்னு பெருமாள் பெருந்தன்மையா கேட்கிறார். தானா ஏதாவது தீர்த்தம் பிரசாதம் கொடுத்து அனுப்புறதானே, என்ன வேணும்னு கேட்டுவிட்டார். தசரதனை போல மாட்டி விட்டார். என்ன வேணும்னு கேட்டா கேட்டதை கொடுத்தாகணும். என்ன வேணும்னு கேட்டுட்டோம். திருவரங்கத்தை ஐயர் சொன்னார், ராமானுஜன கொடும் அப்படின்னு பெருமாளுக்கு திக்குன்னு. அப்பதான் பெருமாளுக்கு தோணிட்டான். அன்னைக்கு விஸ்வாமித்திரன் வந்து ராமனை கொடு அப்படின்னு தசரதன் என்ன பாடுபட்டிருப்பான். அன்னைக்கு கூட விஸ்வாமித்திரன் பின்னாடி பெருமாள் போறதுல குஷியாத்தான் இருந்தார். இப்ப அவன் வாழ்க்கை வந்தாதானே தெரியும். இப்ப ராமானுஜன கொடு அப்படின்னதும் பெருமாள் இப்படி பெருமூச்சு விடுறார், மேல பார்க்கிறார், கீழே பார்க்கிறார். உடனே வந்து அரையர் சொன்னார், நமக்கு வேறு எதுவும் வேண்டாம், நமக்கு வேண்டியது அதுதான் அப்படின்னதும் அதை தவிர வேற எதை வேணாலும் கேளும் தரேன் அப்படிங்கிறார். இவரை சொல்றார், வேறு எது கொடுத்தாலும் வேண்டாம் அப்படிங்கிறார். ஏன்னா நம்பெருமான் சொல்லி அனுப்பிச்சிருக்கார், ரங்கநாதன் தான் இப்படி கேளு என்று சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார். நமக்கு அதை தவிர வேறு பெருமாளுக்குள்ள பெருமாள் போட்டி பாருங்க ராமானுஜர் விஷயத்துல, இவர் பிடிக்க பார்க்கிறார், அவர் பிடிக்க பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறார். இவர் திகைக்கும் போது அரையர் சொல்றார், தேவரீரே தரேன்னு சொல்லிவிட்டு ஆலோசனை பண்ணா, உங்க அப்பா சத்தியத்துக்காக உயிரையே விட்டிருக்கார், இத்தனைக்கும் ஆம்படியாட்டுக்கு பண்ண சத்தியத்துக்காக தசரத சக்கரவர்த்தி அப்படி இருக்க, நான் ஒரு ஸ்ரீவைஷ்ணவன் எங்கிட்ட சத்தியத்தை பண்ணிவிட்டு நீங்க மீறலாமா? நீங்களே இப்படி மீறுத அழகா அப்படின்னதும் திகச்சு நிற்கிறார். மேலும் ராமோத்யுர் நாபிபாஷதே என்று ராமனுக்கு இரண்டாவது வார்த்தை கிடையாதுன்னு சொன்னவர். வரதன் தானே ராமன், ராமன் தானே வரதன், சொன்ன சொல் மீறலாமா என்று நினைத்து கண்ணீர் விட்டு கண்ணீராதானம் பண்றது போலே ராமானுஜரை கையில ஒப்படைச்சார்.
ஸ்ரீராமாயணத்துல பெருமாள் கிளம்பினத்துக்கும் இப்பொழுது எம்பெருமானார் கிளம்புறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், பெருமாள் கண்ணீர் விடலே ஷொக்கா புறப்பட்டுட்டார். இப்பொழுது ஸ்ரீ ராமன் கிளம்பினதை காட்டிலும் ராமானுஜன் கிளம்புறது. பெருந்தேவி தாயாரை பார்த்து அழறார், வரதனை பார்த்து அழறார், மண்டபங்கள் எல்லாம் பார்த்து அழறார், திருக்கச்சநம்பிகளை பார்த்து அழறார், புண்ணியகோட்டி விமானத்தை பார்த்து அழறார், சத்தியவிரத கஷேத்திரத்தை பார்த்து அழறார். அழுது அழுது கொண்டே போறார். ஏனால் பிரௌடா விவாகமா இருந்தா ஜமுனா கிளம்பிடுவா. அந்த காலத்துல பாலா விவாகம் பண்ற வழக்கம். பாலா விவாகம் பண்ற காலத்துல குழந்தைய புக்ககத்துக்கு அனுப்பும் பொழுது அப்பா அம்மாவை விட்டு அது பிரியும் பொழுது அந்த குழந்தைகளும் கண்ணை கசக்கி கசக்கிய அழும், அனுப்புறவாளும் கசக்கி கசக்கிய அழுவா. ஆனா நல்ல இடத்தான் கொடுத்துருக்கா, நன்னாதான் வச்சுப்பா. இருந்தாலும் ஒரு வாத்சல்யம், ஒரு அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானம் தேவப்பெருமாளுக்கு உண்டாச்சு. ரங்கநாதன் சௌக்கியமா தான் வச்சுப்பார் ராமானுஜரை. இருந்தாலும் தேவப்பெருமாளுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் அப்படி ஒரு அஜ்ஞானம் உண்டாச்சுன்னா என்ன ஆச்சரியம். இப்படி ஒரு அஜ்ஞானம் உண்டாகி ஆனால் நம் ராமானுஜனே கொடுத்தார் அப்படிங்கிற பெருமை இதுதான் கண் கொடுத்த பெருமாள். கண் ராமானுஜன் தான். அந்த ராமானுஜனையே தியாகம் பண்ணி கொடுத்தாரே, அப்படி கொடுத்த ஒரு பெருமை அல்லவோ வரதராஜனுக்கு. வரதனுடைய பெருமையை எடுத்து சொல்லணுமானா சொல்லிட்டே இருக்கலாம், அதுக்கு ஒரு முடிவு இருக்காது. ஏனால் எந்த பெருமாளுக்கு எப்படியோ வரதனுக்குத்தான் சர்வ ஆச்சாரியர்களுடைய சம்பந்தம் இருக்கிறதுனால, வரதனுடைய சம்பந்தம் எல்லா ஆச்சாரியர்களுக்கும் இருக்கிறதுனால, வரதனுடைய லீலா வினோதங்கள் அவர் லோகத்துக்கு ஆச்சாரியனை கொடுத்த பெரிய கிருபை சொல்லி முடியுமா? அப்பேற்பட்ட ஒரு பேரருளாளன் வரதன். வரதனுடைய அந்த க்ஷேத்திரங்களிலேயே கள்வனூர் அப்படிங்கிற ஒரு திவ்யதேசத்தை பற்றி சொல்ல போறோம். நித்திய புஷ்கரிணி தேரே சேவிதே முனி புங்கவைஹி மகானஸ்வத்த விரக்ஷஸ்து திருஷ்யதே பகு பல்லவஹ தத்ர விஷ்ணோர்வராகஸ்ய மந்திரம் வர்த்ததே சுபம். கார்வானத்துள்ளாய் கல்வா அப்படின்னு பாடியிருக்கிறார். கார்வானம்னு ஒரு க்ஷேத்திரம், அங்கேயும் எம்பெருமான கல்வா அப்படின்னு சேர்த்து அர்த்தம் கொண்டோமானால் கார்வானம் அப்படிங்கிற திவ்ய தேசத்துல எம்பெருமானுக்கே கல்வன்னு பெயர். அதனாலதான் அந்த கீர்த்தனம் கூட சோரமகம் சகி திரட்சியாமி அப்படின்னு அந்த கீர்த்தனம் பாடினோம். கல்வன் என்றே எம்பெருமானுக்கு பெயர். இங்கே இந்த திவ்ய தேசத்துக்கே கல்வனூர்னு பெயர். அங்க பெருமானுக்குத்தான் கல்வன் என்று பெயர். இங்க திவ்ய தேசத்துக்கே கல்வனூர்னு பெயர். அந்த கார்வானம் என்கின்ற திவ்ய தேசத்தில் உள்ள ஒரு பெருமாளுக்கு கல்வன் என்று பெயர். அவர் கண்ணபிரான். இங்க கல்வனூர்ங்கிற ஊரில் உள்ள பெருமாள் வராக பெருமாள். பெருமாள் கல்வன் இல்லை. இங்க அங்க ஊர் கல்வன் இல்லை, கார்வானம் பெருமாள் பெயர் கல்வன். இங்கே கல்வனூர்னு பெயர், அதுல உள்ள பெருமாள் வராக சுவாமி. ஆனால் இதுல சில திவ்ய தேசங்கள் எல்லாம் காலாந்தரத்துல லுப்தமா போயிட்டதுனாலே ஸ்தானம் மாறி இருக்கு. அது ஒரு குழப்பம் உண்டாரு. சில திவ்யதேசங்கள் எல்லாம் ஊரகம் என்கின்ற உலகளந்தா பெருமாள் கோவிலேயே வந்து அடைஞ்சிருக்கு. இது நேரும் என்று தெரிஞ்சுதான் போல இருக்கு ஆழ்வார். இந்த திவ்யதேசங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பாடல்ல ஏற்கனவே மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். தமிழ் முனிவர்களான ஆழ்வார்களுக்கு வருங்காலமும் தெரிஞ்சிருக்கும். இந்த கஷேத்திரத்து பெருமாள் எல்லாரும் ஒரே கஷேத்திரத்துல வந்து அடங்கியிருக்கிறார். ஒரே கஷேத்திரத்துல அடங்கியிருக்கிறார் அப்படிங்கும் பொழுது அதுல ஊரகத்தாய், நீரகத்தாய், காரகத்தாய், கார்வானத்தாய் என்கின்ற 4 திவ்ய தேசத்து பெருமாள் ஒரே இடத்துல உலகளந்த பெருமாள்.